Welcome to the channel KVP Talkies. நம்ம வாழ்க்கையில் ரொம்ப வித்தியாசமான திருடர்களை பார்த்துருப்போம். பிக் பாக்கெட் அடிப்பான், செயின் ஸ்நாச்சிங் பண்ணுவான், ஒரு வீட்டில் இருக்கிற பீரோ கூட கொள்ளையடிப்பான். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான திருடர்களை நாம் பார்த்துருப்போம். இந்த திருடன் சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் திருட மாட்டான். இவன் கை வச்சது எல்லாமே பெரிய பெரிய விஷயந்தான். முன்னாள் பிரதமர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவருடைய கையெழுத்தை போட்டு தாஜ்மஹாலையே 3 தடவை விற்றுருக்கான். டெல்லி செங்கோட்டையை விற்றுருக்கான். ராஷ்டிரபதி பவன் பிரசிடென்ட்டுடைய கெஸ்ட் ஹவுஸை விற்றுருக்கான். இதுக்கெல்லாம் உச்சகட்டமாக பார்லிமெண்ட்டையே விற்றுருக்கான். அவன் யார்? அவன் பேர் தான் நட்வர்லால். நட்வர்லால் அப்படிங்கிற திருடனை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நட்வர்லால் கிட்டத்தட்ட வித்தியாச வித்தியாசமான பேர்களை யூஸ் பண்ணியிருக்காரு. 50 விதமான பேர்கள் இவருக்கு இருந்திருக்கு. அந்த அடையாளத்தை வச்சு தான் எல்லா இடத்துலையும் இவர் ராபரி செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் திருடின பல இடங்களில் போலீஸ்கிட்ட மாட்டவும் செஞ்சுருக்காரு. கிட்டத்தட்ட 9 தடவை போலீஸ்கிட்ட மாட்டியிருக்காரு. ஜெயிலில் போட்டிருக்காங்க. ஆனால் 9 தடவையும் இவர் ஜெயிலிருந்து எஸ்கேப் ஆகியிருக்காரு. அதில் ஒரு தடவை மட்டும் இவர் எஸ்கேப் ஆன விதம் ரொம்ப ஃபேமஸாக எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. அது என்ன அப்படின்னா, 1957 கான்பூர் ஜெயிலில் ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய யூனிஃபார்மையே திருடி அதை இவர் போட்டுட்டு ரொம்ப ஜாலியாக எல்லா ஆஃபீஸர் முன்னாடியும் நடந்துக்கிட்டே வெளியே போயிருக்காரு. கடைசியாக அவருடைய 84வது வயசில் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து எஸ்கேப் ஆகியிருக்காரு. அதுக்கப்புறம் அவரை யாருமே பார்க்கல. Natwarlal the most wanted criminal. கிட்டத்தட்ட 8 மாநிலங்களில் 100க்கும் அதிகமான வழக்குகள் இவர் மேலே பதிவாகி இருக்கு. நட்வர்லால் திருடுறதுல ரொம்ப கை தேர்ந்தவராக இருந்திருக்காரு. அதுக்காகவே படிக்கவும் செஞ்சிருக்காரு. விபி சிங் தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்காக நகைகளை ஏற்பாடு செஞ்சிருக்காரு. நட்வர்லால் அந்த நகை கடைக்கே போய் போலியான செக் கொடுத்து கையெழுத்தும் போட்டு கிட்டத்தட்ட 82,000 மதிப்புள்ள நகைகளை திருடியிருக்காரு. அப்போது விபி சிங் இந்த நாட்டுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தையில் யாரெல்லாம் பங்குகளை வாங்கி வச்சிருந்திருக்காங்களோ அந்த பங்குகளை கூட நட்வர்லால் திருடி இருக்காரு. ஒரு போலியான டிகிரி படித்த மாதிரி சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி அந்த சர்டிஃபிகேட் வச்சு ஒரு ஷேர் மார்க்கெட் புரோக்கர் கிட்ட இருந்து பேங்க்குடைய ரூல்ஸ் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு பேங்க்கையும் கொள்ளையடிச்சிருக்காரு. இந்த மாதிரி அரசாங்கத்தையே பல்வேறு விஷயங்களை ஏமாற்றிருக்காரு. கடைசியாக அவருடைய மரணத்தை வச்சே எல்லாத்தையும் ஏமாற்றவும் செஞ்சிட்டாரு. அவருடைய மரணத்தில் இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 2 விதமான தகவல்கள் வருது. இந்த 2 தகவல்களில் எது உண்மை அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியலை.
நட்வர்லாலுடைய வழக்கறிஞர் கூற்றுப்படி ஜூலை 25, 2009 நட்வர்லால் இறந்துட்டதா ஒரு தகவல் இருக்குது. ஆனால் நட்வர்லாலுடைய சகோதரருடைய கணக்குப்படி 1996லேயே நட்வர்லால் இறந்துட்டதா ஒரு தகவலும் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு தகவல்லையும் எது உண்மையானது உறுதியானது அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியல. இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு திருடனை நம்ம இந்திய அரசாங்கம் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய திருட்டுகளை பண்ணியிருக்காரு நட்வர்லால். இப்போல்லாம் தொழில்நுட்பம் ரொம்ப வளர்ந்துருச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி தாஜ்மஹாலை விற்கிறதெல்லாம் சாத்தியமில்லை தான். ஆனால் அந்த காலத்திலேயே இவ்வளவு பெரிய திருட்டு வேலைகள் நடந்ததுக்கு காரணம் அப்படின்னா கண்டிப்பாக தொழில்நுட்பமாக தான் இருக்கணும். இருந்தாலும் தாஜ்மஹால் செங்கோட்டை மேலையெல்லாம் கை வச்சது ரொம்ப ஓவர் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.